ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவலியின் குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் கிரக பயிற்சியெலாம் பார்த்து வரோம். அந்த இதில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது சனியுடைய வக்ர கிரக பயிற்சி. ஏற்கனவே சனி பயிற்சி பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சனிபவுடைய வக்ர நிலை, பயிற்சி கிடையாது, வக்ரம். அந்த கும்ப ராசியில் பயிற்சியாக இருக்கார், அங்கே வக்ரம் இருக்கிறார். எந்த பார்த்தீங்கன்னா புரட்டாதி குரு சாரத்தில் வக்ர நிலை இருக்கிறார். அதனால் நம்ம வந்து இந்த வக்ர நிலைன்னு சொல்லலாம், சரிங்களா? இப்போ இந்த வக்ரம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இயல்புக்கு மாறான தன்மைன்னு சொல்லுவோம், எதிர்மறை செயல்பாடுன்னு சொல்லுவோம். அப்போது இந்த சனிபகவானுடைய வக்ரம் பார்த்தீங்கன்னா அனைத்து ராசிக்குமே ஒரு மிகச்சிறந்த நன்மையை செய்ய போகுது. ஏன்னா ஒரு அசுப கிரகம், நமக்கு கெடுதி செய்யக்கூடிய கிரகம், நமக்கு வந்து தடை தாமதத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அது வந்து வக்ரமாகும் போது அதுக்கு ஆப்போசிட்டாக என்ன செய்ய போகுது, நன்மையை செய்ய போகுது. அதை பற்றி நம்ம எல்லா ராசிக்கும் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ இந்த காலகட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகிற ஜூன் மாதம் 21ஆம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 4.5 மாத காலங்கள் வக்ர நிலையில் இருப்பார் சனி பகவான். அப்போ ஒவ்வொரு ராசிக்குமே அந்த காலகட்டத்தில் திடீர் லாபம், திடீர் நஷ்டம், திடீர் யோகம் அதெல்லாம் கிடைக்க போகுது. அது ஒவ்வொரு ராசிக்கு எப்படி என்ன வகையில் கிடைக்குதுன்னு பார்ப்போம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கும்ப ராசி. இந்த கும்ப ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியே சனியாக வரார். இப்போ ராசி அதிபதியே வக்ரம் வரார், இதாவது ஜென்ம சனின்னு சொல்லுவோம். அப்போ கும்பராசி ஜென்ம சனியாக இருந்தது. இப்போ இந்த வக்ரம் வரும் காரணத்தினால அவர் என்ன பண்ணார், மன உளைச்சல் இருந்தவங்க, உடல் உபாதையில் இருந்தவங்க, சரிங்களா, தீராத எது எதை எது என்னடா பண்ணுறது தெரியலையே, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்கே, என்ன பண்ணுன்னு தெரில, இருக்கிறதுக்கு போயிடலாம் எங்கிட்டாச்சுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வக்ர காலத்தில் மன நிம்மதி கிடைக்க போகுதுங்க. உடல் உபாதைகள் நீங்க போகுது, மன கவலைகள் நீங்க போகுது, மனச்சோர்வு நீங்க தைரியம் தன்னம்பிக்கை பிறக்க போகுது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா கும்பராசி அன்புகளுக்கு எப்போவுமே என்ன பண்ணணும், ஒரு ஒரு ஏதோ ஒரு வகையில் கஷ்டம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். இந்த சனி பகவான் ஜென்மச்சனியாக இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் மனதளவுலையாச்சும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து இந்த வக்ர காலத்தில் அந்த மன கஷ்டங்கள் நீங்கிறோம். ஏன்னா உங்கள் முயற்சி ஸ்தானத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ மூன்றாம் பார்வையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு எடுத்த முயற்சியில் நான் கைக்கூடி வரும். எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் அமைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை படிப்புக்கேற்ற வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வெளிநாடு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் எந்த முயற்சி எடுத்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்திலுமே வந்து வெற்றியை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் பார்வையாக உங்களுடைய களத்திர ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ திருமணம் எவ்வளோ தடையாக இருந்தாலும் சரி, நான் அடித்து சொல்கிறேன், இந்த காலகட்டத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்து கல்யாணம் பண்ண இருந்தாலும் சரி, இந்த நான் சொல்ல 4.5 மாதத்தில் திருமணம் கண்டிப்பாக முடிஞ்சே தீரும். கும்பராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணத்தில் உள்ள எல்லாருக்கும் எவ்வளோ தோஷமாக இருந்தாலும் இந்த சனி வக்ரபுர காலத்தில் கண்டிப்பாக திருமணம் முடிஞ்சே. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் வீடுங்கிறது வந்து சிம்மம், ஏற்கனவே சூரியனுக்கும் உனக்கும் பகை கிரகம், சனி பகவானுக்கு பகை கிரகம். இப்போ பகை கிரகத்துக்கு வக்கரமாகும் பொழுது நன்மையை செய்வார். அப்போ கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைத்தே தீருவார் இந்த சனி பகவான். அதே போல் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை 10ஆம் பார்வையாக பார்க்குறாரு. 10ஆம் பார்வை தொழில் பார்வை, தொழில்காரகான சனி பகவானே உங்களை 10ஆம் பார்வையாக பார்க்கறதுனால இனிமேல் நீங்கள் தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க. இவ்வளோ நாள் ஒருத்தர்ட்ட வேலை பார்த்துருப்பீங்க, இனிமேல் நீங்கள் தொழில் தொடங்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அந்த சான்ஸ் கிடச்சிருக்காது. இப்போ தொழில் தொடங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். ஒரு உத்தியோகம் பார்த்துட்ருப்பீங்க, ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருப்பீங்க, அது கிடச்சிருக்காது, ஆனால் இப்போ கிடைக்கும். அது மாதிரி ஏதோ வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, விசா வந்திருக்காது, இல்லை பணம் கிடச்சிருக்காது, ஆனால் இப்போ அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகும். அப்போ எதெல்லாம் தேங்கி இருந்துச்சோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ, எந்த உதவி உங்களுக்கு கொடுக்கலையோ, எந்த ஒரு ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலையோ அதை கண்டிப்பாக கிடைக்கும். ஆதரவுனா உறவினர் மூலமாக ஆதரவு, மனைவி மூலமாக ஆதரவு, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய வகையில் அந்த ஆதரவு அமையும். இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஜென்ம சனியாக இருந்து கடுமையான கஷ்டங்கள் அனுபவிச்ச நீங்கள் இந்த 4.5 மாத காலத்தில் அந்த கஷ்டமெல்லாம் தீரப்போகுது. இந்த ஜென்ம சனியிலேருந்து உங்களுக்கு தீரக்கூடிய வக்கர காலமாக இந்த வக்கர சனி பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. அதே போல் சனி பகவான் ஏன் அந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்குன்னா, ஒரு மனுஷன் பிறந்துட்டான்னா அந்த பிறந்ததுலேருந்து மங்கு சனி, பிறந்தவொடனே வரக்கூடிய சனி பகவான் எங்கே அது மங்கு சனின்னு சொல்லுவோம். அது 30 வயசுக்கு மேலே, ஏன்னா ஒரு சுற்றி வர்றது 30 வருஷம் ஆகும். அப்போது கரெக்டாக அந்த 30 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பொங்கு சனி, அது திருமணத்தை நடத்தி வைக்கும், வேலை வாய்ப்பு பற்றி கொடுக்கும், அதான் பொங்கு சனி. அதுக்கு 60 வயசுக்கு மேலே விரயச்சனி, அதாவது மோட்ச சனி சொல்லுவோம், நம்முடைய மோட்சத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான். அப்போது வாழ்க்கையில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் சனி பகவான் இல்லாமல் நமக்கு இல்லை. ஒருத்தர் நடந்து போகணும், ஒருத்தர் நடமாடணும் அப்படின்னா இயக்கத்துக்காரகரே சனி பகவான் தான். அப்போ இயக்கம் இயங்குது, நம்ம உடம்பு உசு இயங்குதுன்னாவே என்ன ஆகும், சனியெல்லாம் தான் இயங்க முடியலாம். என்ன ஆகும், காலு இப்போ சனி பகவான் பேசிக்காக உடம்புல எடுத்துட்டோம்னா ரெண்டு கால், அந்த முழங்கால் கீழே உள்ள பகுதின்னு வச்சுக்கோங்களேன். அந்த முழங்கால் கீழே பகுதி நடக்க முடியல அப்படின்னா என்ன பலன், வீட்டில் முழங்கி தான் கிடக்கணும். அதான் அதை செய்யக்கூடியவர் தான் சனி பகவான். அப்போ அந்த சனி பகவான் அருளாசி நமக்கு வேணும். அது எப்படி சனி பெறுறது அப்படின்னா பொதுவான சில பரிகாரங்கள் இருக்குது. ஜாதக ரீதியாக பண்ணுறது வேறு, பொதுவாகவே என்னென்னா நேர்மையானவர்கள் உதவி செய்யணும், அது அவருக்கு பிடிக்கும். ஏன்னா நேர்மையான சனி பகவான். அதே போல் ஆதரவற்றவர்களுக்கு உணவு அளிக்கிறது, அனாதைகளுக்கு உணவு அளிக்கிறது, முதியோர் இல்லத்துக்கு உணவு அளிக்கிறது, செருப்பு வாய் கொடுக்கறது, கொடை வாய் கொடுக்கறது, சரிங்களா, காகத்துக்கு உணவிடுதல், இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அவருக்கு பிடிக்கும். அவர் உங்களுக்கு அருளை வாரி வழங்குவார். அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா யாரும் தடுக்க முடியாது. ஆனால் எவர் கொடுத்தா அவர் தடுப்பார், ஆனால் அவருக்கும் யாரும் முடியாது. அதான் அதனால தான் சனீஸ்வரன் சொல்லுவோம். அவர் வந்து ஈஸ்வர பட்டம் பெற்றவர், நீதிமான், பாரபட்சமின்றி பலனை வழங்குவார். அதனால் சனி பகவான் அருளாசி வேணும்னா நம்ம சொன்ன சில பரிகாரம் செய்யுங்க. ஜாதக ரீதியாக பரிகாரம் சனி பகவானுக்கு செய்கிறது வேறு. ஆனால் இந்த பரிகாரங்கள் நீங்கள் வாழ்க்கையை கடைப்பிடிச்சிங்கன்னா, எல்லாரும் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அனைத்து அருளாசியும் வழங்குவார். அதே போல் உங்கள் சுயஜாதகத்தில் சாதக சனி பகவான் எப்படி இருக்காரு பார்த்துக்கங்க. சாதகமாக இருக்காரா பாதகமாக இருக்காரா, எந்த நிலையில் இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அதே போல் உங்கள் தசா புத்தி, என்ன தசா நடக்குது, எந்த கிரகம் தசா நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, அதற்கேற்ற மாதிரி முடிவு எடுங்க, நல்லாயிருக்கும். என்னதான் இருந்தாலும் எந்த ஒரு தசா கிரகத்தில் அந்த அனைத்துமே வெற்றியாகக்கூடிய நிலையை அந்த சனி பகவான் கொடுப்பார். அதே போல் தொடர்ச்சியாக நமக்கு கும்பராசி என்பது நிறைய பேர் ஜாதகங்கள் அனுப்பி தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி, அதே போல் இந்த வரக்கூடிய காலகட்டங்கிறது உங்களுக்கு மன நிம்மதியை, கும்பராசிக்கு எப்போதும் மரியாதை இருப்பது கிடைக்கக்கூடிய ராசி, மரியாதையோடு வாழக்கூடிய நபர்கள், மரியாதையை எப்போவுமே நீங்கள் வந்து தேடி பாடி உங்களை தேடி மரியாதை வரும். அதோடய கும்பராசி என்பது பார்த்தீங்கன்னா ஒரு தனியான ஒரு திறமை கொண்டவங்க, தனித்திறமை வித்தியாசப்படுவாங்க. அனைவத்தை விடமே கும்பராசி வித்தியாசமாக அவருடைய செயல்திறன் இருக்கும். அத்தகைய வித்தியாசமான நீங்கள் ஆன்மீக தொண்டு புரியக்கூடிய நீங்கள் உங்களுக்கு இந்த ஜென்ம சனியான சனி பகவான் நன்மை செய்ய போகிறார். வக்கர காலத்தில் ஒரு வீடு வாசல் கட்டுறதோ, இல்லை ஒரு தொழில் ரீதியில் முன்னேறுறதோ, இல்லை ஒரு வங்கி கணக்கில் பணம் சேமிக்கிறதோ, டெபாசிட் சேமிக்கிறதோ, நகை ஆபரண சேர்க்கை ஏற்படுறதோ எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. கல்வி நல்லாயிருக்கும், தனித்திறமைகள் உங்களுக்கு வந்து வெளிக்கொண்டு வருவீங்க, உங்களுடைய தனித்திறமைகள் வெளிப்படும். இது எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் இந்த வக்கர காலத்தை பயன்படுத்தி கும்பராசி அன்பர்கள் வாழ்க்கையை வளமாக்கியங்க. கண்டிப்பாக சனி பகவான் நன்மையை.